ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜக வந்து அபரிமிதமான வளர்ச்சியில் இருக்குது. இதை கெடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு தலைவர் இருக்காங்க. அது போக முக்கியமாக இந்த தமிழ்நாட்டில் பாஜக வளரக்கூடாது என்று நினைப்பவர் ஒரே ஒரு மனுஷன் யாருன்னா அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம்ஜி. ஏங்க, தமிழ்நாட்டில் மூணு வருஷத்துக்கு ஒரு தலைவரை மாற்றணும், அகில இந்திய அளவில் மூணு வருஷத்துக்கு ஒருத்தரை மாற்றணும். ஆனால் இங்கே மட்டும் பத்து வருஷமாக ஒரு மனுஷனை உட்கார வச்சுட்டு இருக்கீங்களே, அவர் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் பிஜேபி வளரவே வளருதுங்க. உண்மையிலுமே கேசவ விநாயகம் உண்மையை சொல்கிறேன், நான் ஓப்பனாக சொல்கிறேங்க. நாற்பது வருஷமாக இருக்கும். ஆனால் அவரெல்லாம் நேற்று வந்தவர், கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வருஷம் இருக்கிறோம் என்ன. ஆனால் அவர் இருக்கிற வரைக்கும் எப்படிங்க பிஜேபி வளரும்? என்ன அவர் எப்படின்னா அதிமுக கூட போகணும், இல்லைன்னா திமுக கூட போகணும். இந்த தமிழ்நாட்டில் பாஜக வளரவே கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிறவர் தான் அந்த கேசவ விநாயகம்ஜி. அந்த மாதிரி மனுஷன்லாம் வச்சுட்டு எனக்கு அமைப்பு செயலர்னு போட்டிருக்கீங்களே, ஏங்க இது அமித்ஷாஜிக்கு உங்களுக்கு தெரியாதா? இல்லை நரேந்திர மோடி அவர்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டில் ஒரு அமைப்பு செயலர்னு கேசவ விநாயகம்ஜி வச்சிருக்கீங்களே, அவரை பற்றி உங்களுக்கு தெரியாதா? ஆனால் இந்த அமைப்பு செயலர் கேசவ விநாயகம்ஜி பற்றி பேசினோம்னா நீலகிரிலேருந்து கொலை மிரட்டல் வரும், எனக்கே எனக்கே வரும், கோயம்புத்தூர்லேருந்து வரும், மதுரையிலேருந்து வரும், எல்லாமே வரும். அந்த அளவுக்கு ஒரு பின்னாடி இருந்து வந்த, அதாவது என்னன்னா முதுகுப்புறமாக வர்ற ஒரு நிர்வாகிகளை போட்டுட்டு இந்த உண்மையை உழைக்கிற தொண்டர்களெல்லாம் ஒதுக்குனது யாருன்னு தெரியுங்களா? அந்த கேசவ விநாயகம்ஜிக்கு முக்கிய பங்கு இருக்கு. உண்மையை சத்தியமாக சொல்றேங்க. இதெல்லாம் என்ன எந்த கோர்ட்டில் வேணா எங்கே வேணா சொல்ல சொல்லுங்க, நான் சொல்றேன். கேசவ விநாயகம்ஜி ஒரு அமைப்பு செயலர் பதவி பதவிக்கு தகுதியான ஆளா? யாருங்க? Who are you அந்த கேசவ விநாயகம்ஜி? தமிழ்நாட்டில் நாய்ப்படாத பாடுபட்டு கட்சியை வளர்த்துட்டு இருக்கிற எங்க மாதிரி தொண்டர்கள் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு முதுகுப்புறம் வர்றவங்க எல்லாத்துக்கும் பதவி போட்டுட்டு யாரு இந்த வானதி, தமிழிசை, இந்த நயினாரு, இவங்கெல்லாம் சொல்றவங்க பேச்சை கேட்டுட்டு பதவி போட்டுட்டு இருக்கிற என் எல்லாம் ஒரு பாஜக அமைப்பு செயலரா? கடவுளே ஆண்டவா. அந்த கேசவ விநாயகம் ஜியை நாளைக்கு மாத்தினீங்கன்னா நாளான்னைக்கு பாஜக தமிழகத்தில் ஆளும் கட்சியாகவும் இருக்கும். இல்லைன்னா நாசமாக தான் போகும். இன்னும் எத்தனை நூறு வருஷம்னாலும் சரி தமிழக அந்த கேசவ விநாயகம் ஜி வச்சீங்கன்னா நாசமாக தான் போகும் பாஜக கட்சி. ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.